ஓம் நம சிவாய.
ONLINE ASTRO Kannan TV, வாழ்வில் முன்னேற்றம் கண்டு மகிழுங்கள். உலகமெங்கும் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்லைன் அஸ்ட்ரோ கண்ணன் டிவி நேயர்கள் அனைவர்களுக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமார் அன்பு கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது மேச ராசியில் தொழில் வளர்ச்சி ஏற்பட எளிய வழிமுறைகள் பற்றி பார்ப்போம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ், பயனுள்ள வீடியோஸ் உங்களுடைய செல்லுக்கு நோட்டிஃபிகேஷனில் சென்ட் ஆகும். அதே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனில் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் வாஸ்து திருமணம் பொறுத்து பார்க்க வேண்டும் என்றால் டிஸ்கிரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்கு, நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து பார்த்துக் கொள்ளலாம். இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். மேச ராசி. மேச ராசி தொழில் வளர்ச்சி ஏற்பட சில வழிமுறைகளை பற்றி பார்ப்போம். மேச ராசிங்கிறது காலப்புருஷன் தத்துவரி முதல் ராசி. அந்த ராசியில் அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், இந்த மூணு நட்சத்திரம் கொண்டதுதான் மேச ராசி. இந்த மேச ராசிக்கு பத்தாம் இட தொழிற்ஸ்தானம் சொல்லக்கூடிய எதுன்னு கேட்டால் சனி பகவான். லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா கும்பம். அந்த வீட்டின் அதிபதி சனி பகவான். தனவரவு கொடுக்கக்கூடிய பாவம் எதுன்னு கேட்டீங்கன்னா ரெண்டாம் பாவத்தின் ரிஷபம் இருக்கக்கூடிய சுக்கிரன். இந்த மேச ராசியில் பிறந்தவர்கள் தொழிலில் வளர்ச்சி ஏற்பட நீங்க இயக்கக்கூடிய கிரகம் எதுன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவானும் சனி பகவானும் தான். நீங்க இந்த சனி பகவானும் சுக்கிர பகவானும் எவ்வளவு தூரம் இயக்குறீங்களோ நிச்சயம் உங்களுக்கு நீங்க தொழில் எந்த தொழில் செய்தாலும் சரி அதில் நிச்சயம் ஒரு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அப்ப மேச ராசியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக சுக்கிர பகவானும் சனி பகவானும் இயக்குங்க. அதே மாதிரி சனி பகவான் உங்க ஜாதகத்தில் பன்னெண்டு பாவத்தில் பன்னெண்டு ராசியில் எந்த பாவத்தில் இருக்கிறார் என்று பார்த்து அந்த ராசியை நீங்க இயக்கினீங்கன்னா இந்த மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயம் வருமானம் வரும், தொழில் நல்லா விருத்தி ஏற்படும். எவ்வளவு லாஸா போயிட்டு இருந்த தொழில் இருந்தாலும் சரி, நீங்க சனி பகவானை இயக்குனீங்கன்னா இந்த மேச ராசியில் பிறந்தவர்கள் நிச்சயம் வருமானம், தொழில் செய்யக்கூடிய வருமானம் இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி சுக்கிர பகவான், ஏன்னா தனத்தை கொடுக்கக்கூடியது யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த பாவத்தில் இருக்காருன்னு பாருங்க. அந்த பாவத்தை நீங்க இயக்குனீங்கனாலும் உங்களுக்கு நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். உங்க ராசி, அதாவது தர்மம், கர்மம், காமம், மோட்சம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல தர்மத்தை கொடுக்கிற ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா மேச ராசி தான். பொதுவாகவே யாராவது ஒருத்தருக்கு தர்மம் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த மேச ராசியில் பிறந்தவர்கள் வந்து கூட்டிட்டு போய் தர்மம் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அந்த தர்மத்துக்கு உண்டான பலன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். ஏன்னா அது தர்ம ராசி. மேச ராசிங்கிறது ஒரு தர்ம ராசி. நிச்சயம் அந்த ராசிக்கு கூட்டிக்கிற அந்த ராசிக்காரரை கூட்டு போய் ஒரு தானம் தர்மம் செய்யறீங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா கூட்டிட்டு போய் செஞ்சீங்கன்னா நிச்சயம் அவைகளுக்கு அந்த தர்மக்காரி உண்டான பலன் உடனே கிடைக்கும். அதனால நிச்சயம் இந்த மேச ராசியில் யார் பிறந்தாலும் சரி கூட்டிட்டு போய் தான தர்மம் செய்யுங்க. இந்த சுக்கிர பகவான் தான் தனத்தை குறிக்கக்கூடிய கிரகம் இந்த மேச ராசிக்காரங்களுக்கு. அப்போ அந்த சுக்கிர பகவான் இயக்கிறது யாருன்னு கேட்டீங்கன்னா நட்சத்திரம் தான். ஒரு கிரகங்கள் நல்லா இயங்கணும் அப்படின்னா நட்சத்திர உதவி இல்லாத எந்த கிரகமும் இயங்காது. நிச்சயம் அந்த கிரகத்துடைய நட்சத்திரம் எந்த கிரகம் எந்த நட்சத்திரம் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த நட்சத்திரம் நீங்க இயக்குனீங்கன்னா நிச்சயம் அந்த கிரகத்துடைய பலன் அந்த ஜாதகர் முழுமையாக கிடைக்கும். அப்போ உங்களுடைய காலபுருஷன் தத்துவப்படி சுக்கிர பகவான் எங்க இருக்கார் அப்படின்னு பாருங்க. இந்த மேச ராசிக்காரங்கள் அந்த பாவத்துக்கு உண்டான காலத்துவம் நீங்க இயக்கும் பொழுதும் நிச்சயம் வருமானம் வரும். பேசிக்காகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராசியில் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னா அதுல ரெண்டாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதி தான் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுத்தக்கூடிய கிரகம். ஏன்னா பத்து இயங்குனா ரெண்டாம் பாவம் இயங்குனா பத்தாம் இட தொழில், ரெண்டாம் இட வருமானம். நிச்சயம் இது ரெண்டு நீங்க இயக்க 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 நிச்சயம் உங்களுக்கு வருமானம் வந்துகிட்டே இருக்கும். அதை கரெக்டா உங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்கு அடுத்த எடுத்து இயக்கங்க, நிச்சயம் உங்களுக்கு வருமானம் உயரும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அந்த சுக்கிரன் என்ற நட்சத்திரம், அதே மாதிரி வந்து கர்ம பதிவு கொண்ட நட்சத்திரம்னு கிரகம்னு ஒண்ணு இருக்கு.
அப்போ சுக்கிர பகவான் என்ற நட்சத்திரம் கர்மப்பதிவு கிரகம் என்னன்னு பாருங்க. அதை நீங்க இயக்கும் பொழுதும் நிச்சயம் வருமானம் வரும். குறிப்பா வந்து மேச ராசிக்காரங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் செய்யறீங்க, ஒரு தொழில் செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய லேபர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கள பெண்களை நீங்க திட்டக்கூடாது. பொதுவாக கருத்து. ஏன் அப்படின்னா சனினா வேலைக்காரர்கள், சுக்கிரனா பெண்ணை குறிக்கக்கூடியது. இப்ப மேச ராசிக்காரங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்யறாங்க, ஒரு தொழில் செய்யறாங்கன்னா அங்க வந்து பெண்களை திட்டக்கூடாது, கொடுமை செய்யக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது சனியை வேலைக்காரனா சனியை குறிக்கக்கூடிய, சுக்கிரனா பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். உங்களுக்கு இது ரெண்டு தான் வருமானம் கொடுக்கக்கூடிய கிரகமே, சரிதாங்களா? அப்போ இது ரெண்டும் நீங்க வந்து கரெக்டா இயக்குனீங்கன்னா நிச்சயம் நீங்க எந்த பிஸ்னஸ் செஞ்சாலும் சரி, எந்த தொழில் செய்தாலும் நிச்சயம் லாபம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மேச ராசிக்காரங்களுக்கு பதினொன்றாம் அதிபதி சனி பகவான் தான். அப்போ அந்த சனி பகவானை நீங்க வந்து இயக்க இயக்க நிச்சயம் உங்க செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும். சனிக்கிழமை நாள் கரெக்டா சனி ஹோரையில நீங்க சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு தீபம் ஏத்திட்டு அடுத்து நவகிரகத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் மறக்காம தீபம் போடுங்க. அது சனி ஓரையில போட்டீங்கன்னா பலன் அதிகம் உங்களுக்கு. ஏன்னா பத்தும் பதினொன்னு கூடிய லாபாதிபதியே அவர் தான். ஏன்னா பத்தா தொழில் பதினொன்றாம் லாபாதிபதி. அப்ப நிச்சயம் நீங்க மேசராசிக்காரங்களுக்கு நீங்க எந்த வேலை செஞ்சாலும் சரி, எந்த தொழில் செஞ்சாலும் சரி, உங்களுக்கு லாபம் கிடைக்கணும்னா சனி பகவான் ஆதரவு இல்லாம உங்களுக்கு லாபம் கிடைக்காது. அப்ப நீங்க சனிக்கிழமைன்றா சனி ஹோரையில நீங்க கண்டிப்பா தீபம் ஏற்றுங்க, நிச்சயம் உங்களுக்கு தொழில் நல்லா லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானுக்கு குறிக்கக்கூடிய காரத்துவை உயிருள்ள காரத்துனா ஊனமுற்றோர். அப்போ ஊனமுற்றோர்களுக்கு நிச்சயம் இந்த மேச ராசிகள் பிறந்தவர்கள் நிச்சயம் இதை நீங்க செய்யுங்க. ஏன் அப்படின்னா பத்தாம் இடம்னா தொழில். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஊனமுற்றோர் கால் ஊனமுற்றோர் ஏன் சொன்னோம்னா முழங்காலை குறிக்கக்கூடியது வந்து பாத்தீங்கன்னாலும் சனி பகவானை குறிக்கக்கூடியதான். முழங்காலை கீழே குறிக்கக்கூடிய எல்லா பகுதியும் சனி பகவானை குறிக்கக்கூடியதான். அப்போ ஊனமுற்றோர்களுக்கு நீங்க உதவி செய்யும் போது நிச்சயம் நீங்க தொழில நீங்க எந்த தொழில் செஞ்சாலும் சரி நிச்சயம் அந்த தொழில் நல்ல வருமானத்தை கொடுக்கும். அது சனிக்கிழமை செய்யுங்க, சனி ஹோரையில செய்யுங்க. அதே மாதிரி சனியோட நட்சத்திரம் பூச நட்சத்திரம், அனுச நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திர நாள்ல நீங்க கொடுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். அதே என்ன வந்து அமாவாசை நாளும் நீங்க செய்யலாம். அமாவாசை நாளும் செஞ்சாலும் இது பலன் கிடைக்கும் உங்களுக்கு.
அப்போ நீங்க இந்த மேச ராசிகள் பிறந்தவர்கள் சனி பகவானை இயக்கங்க. அடுத்து சுக்கிர பகவான்னா இனிப்பை குறிக்கக்கூடியது. அது என்ன வழிபாடு தேவதை யாருன்னு கேட்டீங்கன்னா மகாலட்சுமி. சுக்கிரனுக்கு அதி தேவதை யாருன்னா மகாலட்சுமி. அப்போ நீங்க வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில மகாலட்சுமி சென்று வழிபாடு செய்யுங்க. சுக்கிர ஓரையில சென்று மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி வந்து வெள்ளிக்கிழமை இனிப்பு தானம் பண்ணணும். சுக்கிரனை இனிப்பை குறிக்கக்கூடியது. அப்போ நீங்க இனிப்பு தானம் பண்ணீங்கன்னா கூட நிச்சயம் சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த சுக்கிர பகவான் வந்து பெண்ணை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ பெண்கள், சிறு பெண்களுக்கு தேன் வாங்கி தானம் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு தொழில் மிக சிறப்பாக இருக்கும். மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு அந்த மூணு நட்சத்திரம் இருக்கும், சரிங்களா? அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நெல்லிக்காய் சாப்பிடுங்க, உங்களுக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா பேரிச்சம்பழம் சாப்பிடுங்க, நிச்சயம் உங்களுக்கு வருமானம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். அதுல கிருத்திகை நட்சத்திரம் ஒன்னாம் பாதமா இருந்தீங்கன்னா நீங்க வந்து அடுத்து நவாப்பழம் சாப்பிடுங்க, உங்களுக்கு நிச்சயம் தனவரவு அதிகரிக்கும். ஏன்னா தாராபலன் அடிப்படையில நட்சத்திரம் இயக்கும் பொழுது நிச்சயம் உங்களுக்கு தனவரவு அதிகரிக்கும். காலபுருஷன் தத்துவப்படி பதினொன்றாம் இடங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய கும்ப வீடு சனி பகவான் வருவார். அந்த சனி பகவான் வந்து பதினொன்றாம் வீடு இருக்கார்ல, அவர் உங்க ஜாதகத்துல பாருங்க, ராசி கட்டத்துல எந்த பாவத்துல இருக்குன்னு பாருங்க. அந்த பாவத்துல நெருப்பு தத்துவத்துல அல்லது காற்று தத்துவத்துல நில தத்துவத்துல நீர் தத்துவத்துல இருக்கான்னு அந்த சனி பகவானை உங்க ஜாதகத்துல பாருங்க. அதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான பொருள்கள் நீங்க தானம் தர்மம் செய்யணும். கோயில்ல சனிக்கிழமை சிவன் கோயில செய்யணும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா காற்று தத்துவத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா ஊதுபத்தி மணக்கதில அதை வாங்கி சிவன் கோயில கொடுங்க, பூ வாங்கி கொடுங்க. அடுத்ததை வந்து பாத்தீங்கன்னா நில தத்துவத்துல என்னன்னு கேட்டீங்கன்னா கோயிலை சுத்தி நிலம் இருக்கிற அதை கூட்டுக்கக்கூடிய உபகரண பொருட்கள் சீமாரம் வாங்கி கொடுப்பது, அதை துடைக்கிற மாத்து வாங்கி கொடுக்கறது, அதை கிளீனிங் செய்யக்கூடிய சுத்தம் செய்யக்கூடிய பொருட்கள் வாங்கி தானம் கொடுக்கறது. அங்க சில கோயில்ல வந்து நிலம் வந்து பாத்தீங்கன்னா பர இடிஞ்சு பராமரிப்பு இல்லாம இருக்கும். அதை கூட நீங்க கொடுத்தாலும் உங்களுக்கு அந்த சனி பகவானுடைய கிரகம் வேலை செய்யும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீர் தத்துவம். அப்போ சனி பகவானுக்கு வந்து இளநீர் மற்றும் பன்னீர், சந்தனம், இது இதெல்லாம் நீங்க வாங்கி அபிஷேகம் பண்றதுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அந்த நீர் தத்துவத்துல இருந்தா அந்த சனி பகவானுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். அதே நெருப்பு தத்துவத்துல என்ன பண்ணணும்? கோயில விளக்கு ஏற்றுவது, ஹோமம் பண்றதுல ஹோமனத்துக்கு ஜாமானம் வாங்கி போடுறது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கோயில்ல சனிக்கு பகவான் இருக்கக்கூடிய கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா லைட்டு இல்லாம இருக்கும் இருந்தா லைட்டு வாங்கி போடுங்க, பல்பு பீஸ் போயிருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்க வாங்கி போடும் பொழுது நிச்சயம் அந்த மேச ராசியில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் எந்த தொழில் செய்தாலும் அதிக லாபமும் கிடைக்கும். தொழில் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி கிடைக்கும். அப்ப நீங்க இவ்வாறெல்லாம் மேச ராசியில் பிறந்தவர்கள் இயக்குங்க, நிச்சயம் தனவரும் செய்கின்ற தொழிலும் நல்லா லாபம் கிடைக்கும். இன்னொரு கருத்தும் என்னன்னா, அதாவது சரலக்னம், சரலக்னம்னா சரராசினா மேசராசி. அந்த மேச ராசிக்கு பதினொன்றாம் இடம் பாதகஸ்தானம். நீங்க ஒரு பேங்க் அக்கௌண்ட்ல அதிகம் பணம் வச்சிருந்தீங்கன்னா அது வந்து அடிக்கடி வீண் செலவு வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நீங்க என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுல நீங்க ஒரு பிசினஸ் செய்யறீங்க, அதுல வரக்கூடிய இன்கமிங்லாம் வந்துச்சுன்னா டக்குன்னு அந்த அமௌண்ட்டை இன்னொரு உங்க வீட்டு உறுப்பினர்களுக்கு நபர்களுக்கு மாத்திடுங்க. அப்பதான் உங்க பேங்க்ல வந்து பணம் நீங்க மிச்சப்படுத்த முடியும். ஏன்னா எப்பவுமே இந்த சரலக சரராசியில் பிறந்தவர்கள் பணத்தை அவ்வளவு சீக்கிரம் மிச்சப்படுத்தவே முடியாது. நிறைய வீண் செலவு வந்துகிட்டே இருக்கும். பணம் பேங்க்ல இருந்தா அடுத்த நிமிஷமே செலவாயிட்டே இருக்கும், விரைவு செலவு வந்துகிட்டே இருக்கும். அப்போ நீங்க வந்து என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னா, பணம் வந்து உங்க அக்கௌண்ட்டுக்கு வந்தோடனே இன்னொன்னு உங்க குடும்ப உறுப்பினருக்கு அந்த பணத்தை நீங்க டிரான்ஸ்ஃபர் பண்ணிருங்க. அவங்களும் உங்க வீட்டுல இருக்கக்கூடியவங்களும் சரராசியில பிறந்திருக்க கூடாது. அவங்களும் அந்த சரராசியில் பார்த்தீங்கன்னா நீங்க போட்ட அமௌண்ட் இன்னொன்னு செலவாயிட்டே இருக்கும். சரிங்களா? அப்போ நீங்க இவ்வாறெல்லாம் உங்க ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கிரகத்தை நீங்க கரெக்டா இயக்கும் பொழுது நிச்சயம் இந்த மேச ராசிக்காரங்கள் எந்த தொழில் செய்தாலும் அதில் நல்லா வருமானம், பொருளாதார வளர்ச்சியும் தொழில நல்லா லாபமும் கிடைக்கும். மெயின் வந்து நீங்க வந்து மகாலட்சுமியும் சனீஸ்வர பகவானும் எவ்வளவு தூரம் நீங்க வழிபாடு செய்றீங்களோ அவ்வளவு நீங்க செய்கின்ற தொழில நல்லா லாபம் கிடைக்கும், அவ்வளவு புண்ணியம் கிடைக்கும். சனி பகவானுடைய ஆசீர்வாதமும் மகாலட்சுமியோட அனுகிரகம் கிடைச்சா நீங்க தொழில நல்ல ஒரு பொருளாதார வளர்ச்சி ஏற்படுத்தும், தொழில் நன்றாக சிறப்பாக இருக்கும். சரிங்களா? நன்றி. அடுத்த ஒரு பதிவில் நான் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.